18 ஆண்டுகள் வெற்றிகரமாக தன் வெற்றி பயணத்தை தொடர்ந்து 19ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் மக்கள் தொலைக்காட்சி மென்மேலும் சிறந்து விளங்க என்னுடைய வாழ்த்துக்கள். மக்கள் தொலைக்காட்சி ஒரு தனித்தனிமையான தொலைக்காட்சி. இந்த தமிழ் மண்ணின் அனைத்து பாரம்பரிய கலைகளையும் தமிழ் மண்ணின் பண்பாடு அனைத்தையும் சுத்தமான தமிழிலே வெளியிடுகிற ஒரே ஒரு தொலைக்காட்சி அது மக்கள் தொலைக்காட்சி மட்டும்தான். நாங்கள் திரைத்துறையில் இருந்தாலும் திரைத்துறை சம்பந்தப்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் பல தொலைக்காட்சியில் வந்தாலும் திரைக்கு பின்னால் இருப்பவர்களை மையப்படுத்தி அடையாளப்படுத்தி அவர்களுக்கென்று ஒரு தனித்தன்மையை கொடுக்கிற ஒரு தொலைக்காட்சி மக்கள் தொலைக்காட்சி. தொடர்ந்து நாம் இந்த தொலைக்காட்சியிலே நம் மண்ணினுடைய அனைத்து மகத்தான பாரம்பரியமிக்க அனைத்து விஷயங்களையும் செய்திகளையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சிக்கு நான் மென்மேலும் அது சிறந்து விளங்க என் மனதார வாழ்த்துகிறேன்.